அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து புகழும் அகிலங்களை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய வல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் தினமும் இந்த மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு ரஜபு மாதமும் முஸ்லிம்களும் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்தோம். கடந்த சில தினங்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து புராக் என்ற வாகன துணையுடன் ஏழு வானங்களையும் கடந்து சென்றார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செஞ்சோம், சுருக்கமா சில விஷயங்களை நாம பார்த்தோம். அப்ப ஒரு இரவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, ஏழு வானங்களை கடந்து அல்லாஹ்விடத்திலே உரையாடி விட்டு சொர்க்கம் நரகமெல்லாம் எடுத்து காட்டப்பட்டு அதனுடைய சில விளக்கங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, வராங்க. வந்தாங்க அப்படின்னு சொன்னா அன்று காலை விடியுது, இரவுல போயிட்டு வந்துட்டாங்க. ஒரு இரவுல தான் அல்லாஹ் சொல்றான், இரவுல போயிட்டு என்ன செஞ்சாங்க, காலையில விடியுது வந்துட்டாங்க. வந்தா அந்த மக்களை நாம் எப்படி சந்திப்பது என்று என்ன செய்றாங்க, ஒரு கலக்கத்துல இருக்கிறாங்க. இந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், இத நடந்த விஷயம் உண்மை, ஆனா ஏற்றுக்கொள்ளணும்ல. அல்லாஹ் நான் இதுல நாம பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை என்னவென்று சொன்னால், நமக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அந்த சக்தி தான் அல்லாஹ்வுக்கு இருக்குன்னு பல பேர் விளங்குறாங்க. அப்படி கிடையாது. நமக்கு இருக்கிற சக்தி வேற, அல்லாஹ்வுடைய சக்தி வேற. அலா குல்லி ஷைஇன் கதீர்ங்கிற அல்லாஹ் அனைத்து ஆற்றலுக்கும் தகுதியானவன் அல்லாஹ். நமக்கு அனைத்து ஆற்றலும் இருக்கா? இல்ல. சிறிய சிறிய ஆற்றல்கள் தான் நமக்கு இருக்கு. என்ன சொல்ல போனா இந்த சமுதாயம் அவுலியாக்களை நம்பக்கூடிய அளவுக்கு கூட படைத்த அல்லாஹ்வே நம்பல. எப்படி நம்புறாங்க? மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை உலகத்தில் பல பாகங்களிலிருந்தும் ஒரே நேரத்தில் அழைத்தாலும் அவர் அதை கேட்பார். அந்த அதை கேட்டு என்ன செய்வாரு, நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அல்லாஹுக்கு இயலாத அது மாதிரி அப்துல் காதர் ஜிலானிக்கு கண்டிப்பா இயலாது. அப்துல் காதர் ஜிலானி என்ன செஞ்சாங்க, அவர் ஒரு சிறந்த நல்லடியார்.
ஆனாலும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மௌத்தா போயிட்டாங்க. நம்ம சொல்றது அவர் கேட்குமா? கேட்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் என்ன செய்யறான், சில சிறப்பான அந்தஸ்துகளை வழங்குகிறான். வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுன்னா எனக்கு நீங்கள் சலாம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் இதை கேட்பாங்களா? கேட்க முடியுமா? நேரடியா கேட்க முடியாது. அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன ஏற்பாடு செய்கிறான் என்று சொன்னால், அதற்கென்று சில வானவர்களை அமைத்திருக்கிறான். நாம் சொல்லக்கூடிய சலாமை அந்த வானவர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அவரா என்ன செய்யல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா அதை கேட்க முடியுமானா முடியாது. ஆனா அப்துல் காதர் ஜிலானி கேட்பாருன்னு நம்புறான். நவுது பில்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முடியாது, அப்துல் காதர் ஜிலானிக்கும் முடியாது, ஆனா அல்லாஹ்வுக்கும் முடியும். ஒரே நேரத்தில் உலகத்தில் உள்ள அனைவரும் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தினால் அனைத்தையும் கேட்பதற்கு சக்தி உள்ளவர். அப்படி நம்பணும். அப்ப அல்லாஹ் எதையும் செய்வான். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா சூரத்து யாசீன்ல எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது அந்த வசனத்தை நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த மக்களுக்கு மறுமை என்று ஒரு வாழ்க்கை இருக்கு, இந்த உலகத்தில் நீங்கள் நன்மை செய்தால்தான், குர்ஆன்ல தான் அல்லாஹ் சொல்றான், இது நபிகள் நாயகத்தினுடைய சொந்த கருத்து இல்ல, அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ, ஈமான் கொண்டா மட்டும் பத்தாது, நான் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டா சொர்க்கம் போயிட முடியாது, சாலிஹாத் சாலிஹான அமல்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன சொல்றான், ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், ஆறுகள் கீழே ஓடக்கூடிய ஒரு சோனபதிய என்ன அல்லாஹ் என்ன செய்றான், உயர்வான சோனங்கள் எல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற சோனத்தை ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த உலகத்துல என்ன செய்யணும், நல்ல அமல்கள் செய்யணும். அது இல்லாம என்ன செய்ய முடியாது, சொர்க்கம் போக முடியாது. அப்ப இதைத்தான் மெயின் பிரச்சாரமா நபிமார்கள் செஞ்சாங்க. இந்த உலகத்துல வாழும் பொழுது நீங்க நல்ல மக்களா வாழுங்க, தீய மக்களா நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்க நரகத்துக்கு போவீங்க, நரகத்திற்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு செஞ்சாங்க. இதை அங்கிருந்த யூதர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மார்க்கத்தை ஏற்காதவர்கள், நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோம் நம்பிடுறோம், அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலத்தில் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நாம நம்புறதுனால நம்பிடுறோம். மாற்று மத மக்கள் அப்ப யூதர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இறந்து போனத சுடுகாடு இருக்கு பாருங்க, கபரஸ்தான், அங்க போறாங்க. அங்க என்ன செய்வாங்க, ஒருவர் இறந்து அடக்கம் பண்ணா கொஞ்ச காலத்துக்கு என்ன செய்வாங்க, அதை தோண்டி இன்னொரு ஆள் அடக்கம் பண்ணுவாங்க. அப்ப சில கபர்களை நீங்க பாத்தீங்க, மண்ணறைகளை பாத்தீங்கன்னா முன்னால் அடக்கம் செய்யப்பட்டவருடைய எலும்புகள் இருக்கும். அது மாதிரி சின்ன சின்ன துண்டுகள், முதுகெலும்பு இருக்கும், சில சில ஒரு சில எலும்புகள் இருக்கும், சில மக்கி போவோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சாரத்தை செய்யும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, அந்த எலும்புகளை சேகரித்து வைத்துக் கொண்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண் முன்ன கொண்டாந்துட்டு அந்த எலும்பை ஒரு கசக்கு கசக்குறாங்க. கசக்கி பூண்டு ஊதுறாங்க, பறந்து போகுது. இதையா ஒன்று சேர்ப்பான்? இதை எப்படி ஒன்று சேர்க்க முடியும்? என்னமோ அறிவுபூர்வமா அவங்க பேசுறது மாதிரி நீங்க எழுபத்தஞ்சு எழுபத்தி ஒன்பதுல பாருங்க. இப்ப இந்த மக்கி போன இந்த எலும்பை மீண்டும் எப்படி எழுப்புவான் அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமா கேட்கிறாங்க. அல்லாஹ் அதுக்கு தான் அடுத்த வசனத்தை பதில் சொல்றேன். நீங்க ஒண்ணுமே இல்லாம இருந்த போது ஒரு துளி இந்திரியமாக அப்படிதான் நம்ம இருந்தோம். இந்திரிய ஒரு துளி விந்துல தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க விந்துவா இருக்கும்போது என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நாம இருக்கிறோம்னு சொன்னா ஒரு உருவமா இருக்கிறோம். இதை மீண்டும் படைக்கிறது கஷ்டங்கிறான். ஆனா அல்லாஹ் அவனுக்கு பதிலடி கொடுக்கிறான். எப்பா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம இருந்த அதையே படைச்சு இப்படி ஒரு அருமையான உருவமா கொடுத்திருக்கான் அல்லாஹ். இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இப்ப இந்த மொபைலை கண்டுபிடிச்சவர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன செஞ்சிருப்பாரு, இந்த மொபைலை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி பல நாள் முயற்சி பண்ணி பல வருடங்கள் முயற்சி பண்ணி அது சரியில்லாம போவோம், அதை அழிச்சிட்டு வேற பண்ணிருப்பாரு. இப்படி கஷ்டப்பட்டு என்ன செய்வாரு, ஒரு பொருளை உண்டாக்குவார். இந்த மைக்கா இருந்தாலும் சரி, இந்த மொபைலா இருந்தாலும் சரி, ஒரு இதை உண்டாக்கிட்டாரு. அதை மீண்டும் உருவாக்குறது கஷ்டமா? காப்பி போட்டா நூத்து கணக்கில் வந்து விழுவோம். முதல் விஷயம் தான் என்னது, கஷ்டம். அதை ரெடி பண்ணிட்டோம்னு சொன்னா, சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னா, அதுபோல் ஒன்று உருவாக்குவது அவனுக்கு என்ன இல்லை, இலகுவானது. இது உலகத்திலே நாம செய்யக்கூடிய ஒரு உதாரணம். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றேன், இதற்கு முன்னாடி நீ ஒண்ணுமே ஒரு இல்லாம ஒரு வெந்து துளி கையில பட்டா என்ன செய்வோம், அதை தொடச்சி தூக்கி எறிஞ்சிருவோம். அப்படிப்பட்ட ஒண்ணுமே இல்லாத ஒரு விந்து துளியா இருந்த ஒண்ணை நாம் படைச்சிருக்கும் பொழுது, நீ இப்போ ஒரு ஒரு உருவம் வந்துருச்சு, அதை மீண்டும் படைப்பது நமக்கு என்ன இல்லை, ஒரு பெரிய விஷயம் இல்லைங்கிறான். அப்ப அதை நான் நம்பணுமா இல்லையா? அதான் மறுமை வாழ்க்கை என்பது. அப்ப மறுமையில எல்லோரையும் படைத்து ஒன்று சேர்ப்பான் அப்படிங்கிறது நம்பணும். அப்ப இந்த மெஹராஜ் பயணத்தை எடுத்துக்கங்க. மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு போனோம் அப்படின்னு சொல்றதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்? அந்த காலத்துல நவீன வாகனங்கள் இல்லை. இன்னைக்கு நம்ம ஈஸியா ஏத்துக்குவோம். அந்த சஹாபாக்களுடைய நிலை எப்படி பாருங்க. இது மாதிரி வாகனம் ஒரு சைக்கிளை கூட சஹாபாக்கள் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு காலம். பல மைல் தூரம் நடந்து தான் போவாங்க. ஹஜ்ஜுக்கே பாத்தீங்கன்னு சொன்ன நடந்து போகக்கூடிய காலகட்டங்கள். இல்லைன்னு சொன்னா ஒட்டகம் குதிரை அது மாதிரி போகக்கூடிய காலகட்டம். ஒரு ராத்திரில நான் போயிட்டு வந்தேன்னு அந்த அந்த மக்கள்கிட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா அந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க? இப்படி ஒரு கவலையில் என்ன செய்றாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க. கரெக்டா என்ன செய்யறான், அபூ ஜஹல் அந்த பக்கம் வரான். என்ன முகமது, புதிய விஷயங்கள் ஏதாவது இருக்குதா? கிண்டல் அடிக்கிறான். ஆமா இருக்குப்பா.
என்ன அப்படின்னு கேட்கிறான். ஒரு இரவுல அல்லாஹ் என்ன செஞ்சான், என்ன பைத்துல் முகத்தஸ் அழைத்து சென்று அங்கிருந்து விண்ணுலகத்திற்கு நான் போனேன், அங்க சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், நரகத்தை எட்டி பார்த்தேன், எனக்கு எடுத்து காட்டப்பட்டது அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்லும் பொழுது சிரிக்கிறான். சிரிச்சுட்டு சொல்றான், என்ன சொல்றது, உன்னுடைய மக்கள் இருக்காங்களே அவங்க, அதாவது சமுதாயத்தை அழைச்சிட்டு வந்தாலும் அப்படியே சொல்லுவியா, மாத்த மாட்டியா? அவன் என்ன நினைக்கிறான், பொதுமக்கள் அழைச்சிட்டு வந்தோம்னு சொன்ன மாத்தி சொல்லிடுவாரு அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த மக்கள் வரும்பொழுது என்ன செஞ்சாங்க, இந்த விஷயத்தை அப்படியே சொன்னாங்க. அப்ப மக்கள் நம்பல. அப்ப சில அடையாளங்களை என்ன சொல்றாங்க, ஏன்னா ஒண்ணு ரெண்டு பேரு பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்தவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட என்ன செய்றாங்க, சில அடையாளங்களை சொல்றாங்க. சில தடுமாற்றம் வருது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. உடனே அல்லாஹ் என்ன செய்றான், அந்த பைத்துல் முகத்தஸை எடுத்து காட்டி அவர்களுக்கு ஞாபகப்படுத்தி கரெக்டா அச்சு அசலா பைத்துல் முகத்தஸினுடைய அடையாளங்களை எல்லாம் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு சொன்னாங்க. அங்க போயிட்டு வந்தாங்க பாருங்க, அவர்கள் முகமது சொல்றது உண்மைதான், முகமது சொல்ற மாதிரி தான் இருக்கு பைத்துல் முகத்தஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டார்கள். ஆனாலும் சில பேர் என்ன செய்யல, ஒப்புக்கொள்ளல. அப்ப நம்ம இதுல படிப்பினை என்னன்னு சொன்னா, அல்லாஹுவால முடியும். இன்னைக்கு ஒரு சில மணி நேரங்கள்ல கடல் கடந்து பல நாடுகளுக்கு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வால முடியும். மனிதன் தான் கண்டுபிடிச்சான். அல்லாஹ் அந்த அறிவாற்றல் அல்லாஹ் கொடுத்தாலும் மனிதன் கண்டுபிடிச்சிருக்கிறான். ஒரு இரவு தேவையில்லை, ஒரு சில மணி நேரங்களில இன்னைக்கு அதிகபட்ச தூரம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் தான். ஆஸ்திரேலியாலாம் பாத்தீங்கன்னு சொன்னா பத்து மணி நேரம் கிட்டத்தட்ட சவுதியில இருந்து வருது. சவுதிக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இந்த உம்ராவுக்கு வந்த மக்கள்கிட்ட பேசுனதை வச்சு சொல்றேன். அப்ப பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரங்கள்ல என்ன செஞ்சிடலாம், எந்த நாட்டுக்கும் போய்விடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு என்ன ஆயிருது, வெகுவா நம்ம அறிவுக்கு உட்பட்டு சொல்றோம். அப்ப ஒரு இரவுல என்ன சொன்னா அந்த பன்னெண்டு மணி நேரம் தான் வருது. அப்ப அந்த அவ்வளவு தூரம் போறது அல்லாஹ்வுக்கு கஷ்டமா? மனிதன் போறான் அப்படின்னு சொன்ன அல்லாஹ்வுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. சூரத்து யாசின்ல கடைசியில அல்லாஹ் சொல்றேன், அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்ன குன் ஆகுக என்று சொன்னா போதும், ஆகிவிடும். அல்லாஹ்வுடைய ஆற்றல் அதுதான். அப்ப அல்லாஹுவால் எதையும் முடியும் என்பதுதான் என்னது இந்த விஷயத்துல நாம் பெறக்கூடிய படிப்பினை. அப்ப இந்த விஷயத்தை என்ன செய்றாங்க, அந்த மக்கள் எப்படி நம்புறாங்க, அவர்களுடைய ஈமான், அந்த சஹாபாக்களுடைய ஈமான் எப்படிப்பட்டது, என்ன சொன்னார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவங்க நபியாக இல்லாத நாற்பது ஆண்டுகள் இருக்கு பாருங்க. நாற்பது வயசுலதான் நபி என்று அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்க பாருங்க நாற்பது ஆண்டுகள். அந்த காலத்துல கூட என்ன செய்யல, பொய் பேசக்கூடியவர்களாக இல்லை, பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்களாக இல்லை. ஒரு சந்தர்ப்பத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, சபா மருவா குன்றின் மேல் நின்று என்ன செய்றாங்க, உங்களுடைய குடும்பத்திற்கு எச்சரிக்கை செய்கின்ற அல்லாஹ் சொன்னோன்னே தங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் அழைக்கிறார்கள். அபூஜஹல் வர அவங்களுடைய மாமா மச்சான் யாரெல்லாம் சொந்த பந்தம் இருக்குதோ அவ்வளவு பேரும் ஒன்று கூடுறாங்க. ஏதோ முகமது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போறாரு அப்படின்னு என்ன செய்யறாங்க, ஒன்று கூடுகிறார்கள். இந்த தலைப்புக்கு சுருக்கமா சொல்றேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பற்றி கேட்கிறார்கள். முக்கியமான விஷயம் சொல்வதற்கு முன்னாடி என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த குறைஷி மக்கள் சொன்னார்கள், அபூஜஹல் கூட்டம் சொன்னது என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எங்களிடத்துல நீங்கள் அது உதாரணத்தோட சொல்றாங்க, இதோ இந்த சஃபா மர்வா குன்றுக்கு பின்னாடி இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்கு வருவது வருகிறது என்று இந்த முகமது சொன்னால் நீங்க என்ன செய்வீங்க? இந்த முகமது சொல்றதை அப்படியே நம்புவீங்களா? அதுல பரிசீலனை பண்ணுவீங்களா? ஒரு ஆளை விட்டு போய் பார்த்துட்டு வந்து முகமது சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல உள்ள எந்த தலைவனும் இது மாதிரி கேட்க முடியாது. என்ன மாதிரி கேட்க சொன்னா என்ன செய்வான்? பத்து பேர் நல்லவமா, அஞ்சு பேர் என்ன செய்வான், சரி சரியில்லாதவமா. எந்த தலைவன் அதை பத்தி பேசவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. நான் சொல்றதை நீங்க நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களா? அனைத்து மக்களும் சொன்னாங்க, ஒரு ஆள் கூட பாக்கி இல்லைங்க. எங்களுக்கு நீங்க எப்படிப்பட்டவரா இருக்கிறீங்க தெரியுமா? அசாதிக். எங்களுக்கு நீங்க சாதிக்கா இருக்கு. சாதிக்கா என்னது? உண்மையாளர். உங்களுடைய வாழ்க்கையில பொய்யே பேசியது கிடையாது அப்படிங்கிறது.